விருச்சிக ராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியானது வருகின்ற தை மாதம் 15ஆம் தேதி, அதாவது 28/1/2025 அன்று நடைபெற இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது கும்பத்தில் இருக்கக்கூடிய Sukra பகவான் மீனமனைக்கு பெயர்ச்சியாகி அங்கே உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் யாரு அப்படின்னா 7க்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் 12க்குரியவன், விரயத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் உச்ச பலத்தோட உங்க விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானத்துல போய் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். ஸோ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, 5ஆம் இடத்துல சுக்கிரன் உச்ச பலத்தோடு இருக்கும்போது காதல் ஆரம்பிக்க போகிறது. காதல் வரும். சுக்கிரன் காதல் காரக கிரகமாக இருக்கின்ற காரணத்தால 5ஆம் இடத்தில் இருக்கிறதுனால 5க்கும் 7க்குரியவன் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது. அதாவது குருவினுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் உட்கார்ந்து இருக்கிறதுனால காதல், காதல் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். ரொம்ப நாளாக காதல் பண்ணிட்டே இருக்கிறேன், அந்த காதலுக்கு நமக்கு வந்து சக்சஸ், அதாவது சக்சஸ் என்னென்ன திருமணத்தில் போய் முடியல, ஒரு 2 வருடங்களாக காதலித்து கொண்டிருக்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ராகுவோடு இருக்கிறார், அந்நிய மதத்தினரோட கனெக்டிவிட்டி இருக்கும், வெளிநாட்டு தொடர்புல இருக்கும். அதாவது தன்னுடைய ஊரை விட்டு வெளியே இருக்கக்கூடியவர்களோட காதல் இருந்து கொண்டிருந்திருக்கும் அல்லவா, அந்த காதல் இப்போ உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய அதாவது பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோட உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்ப திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ திருமணம் நடக்கிலே என்று இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக நடந்தேறக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, இந்த குரு பகவான் இப்ப வக்ரத்தில் இருக்கார் அல்லவா, இந்த பிப்ரவரி மாதத்துல பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி என்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப என்ன ஆகும், குரு உன்னுடைய முழு பார்வையும் உங்க ராசியின் மீது பதிகிறது. அப்போ 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் அமர்ந்தும் 7ஆம் அதிபதி 5ல் உட்கார்ந்திருக்கார். அப்ப காதல் திருமணம் நடக்கும், திருமணம் கைகூடும், கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள். அப்போ இதுவரைக்கும் அந்த பிரிந்திருந்தவர்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு ஈகோ பிரச்சனை, இல்லை கருத்து வேறுபாடால் பிறந்தவர்கள், அல்லது கணவன் ஒரு சைடு வேலை பார்க்கிறார், மனைவி ஒரு சைடு இருக்கிறவங்க எல்லாம் ஒன்று சேரக்கூடிய அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லுவேன்.
அதே சமயத்தில் 12க்குரியவன் Sukra வெளிநாட்டு சம்பந்தங்கள் நிச்சயமாக உருவாக்கும். வெளிநாட்டு வாணிபங்கள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய தன்மைகள், உல்லாசமாக, அதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக நான் வெளிநாட்டுக்கு சுற்றுலா செல்லணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பாங்கல்லவா, அந்த எண்ணம் ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். 5ஆம் இடத்துல Sukra உட்கார்ந்திருக்கார். சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு Sukra, சுகமாக இருக்கக்கூடிய ஒரு Sukra, தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அளவு, அதாவது ரொம்ப நாளாக நான் ஒரு இது கார் வாங்கணும், ஒரு பைக் வாங்கணும், தான் நினைத்ததை வாங்கணும், ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை தேடி வரும். அப்போ ஒரு கார், லக்ஸரி கார் வாங்கக்கூடிய அமைப்பு, ராகுவோடு சேர்ந்திருக்கார், பிரம்மாண்டமாக பெருசா இருக்கணும், நல்ல லக்ஸரியா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். வீடு அதே மாதிரி பெரிய வீடு, ஆடம்பரமான ஒரு வீடு, கடனை வாங்கி வாங்கணும், எப்படியாவது ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பாங்கள்ல, அது நடக்கும். வாகனங்கள், புதிய வாகனங்கள், பழைய வாகனங்கள் இருந்தால் அதை மாற்றி விட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள், இதெல்லாம் சக்சஸ் ஆகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். ஏற்கனவே கலைத்துறையில் இருந்தவர்களுக்கு உயர்வையும் புகழையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இல்லைன்னா இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் ஒரு சிலர் கலைத்துறைக்கு என்ட்ரி ஆகணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்கல்லவா, அவங்க என்ட்ரி ஆவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த Sukra பயிற்சி அமையும். ஏன்னா Sukra வலுவாக இருக்கார், கலைத்துறைக்கு சொந்தக்காரர். அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அது குறிப்பாக டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துணி வியாபாரம் இருக்கின்றவர்கள், ஏற்றுமதி, ஏன்னா 12ஆம் அதிபதி இல்லவா, இந்த டெக்ஸ்டைலில் ஏற்றுமதி இறக்குமதிக்கும் உகந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த Sukra பயிற்சி. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனுங்கிறது தன்னை அழகுபடுத்தி கொள்வது, கவர்ச்சியாக காமித்துக் கொள்வது, நடிப்புத்துறை சார்ந்த விஷயங்கள், டிவி அதாவது திரைத்துறையில் தன்னை ஜொலிக்க வைப்பது, ஸோ இந்த மாதிரியான பேச்சு இதில் வந்து அழகாக பேசி சாதிக்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். பெண்கள் சம்பந்தப்பட்ட, பெண்கள் சார்ந்த, பெண்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இதெல்லாம் நல்லா இருக்கும். பெண்கள் சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் சம்பந்தப்பட்ட தயாரிக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அனுகூலம், ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும்.
என Sukra ராகுவோடு இணைவது ஒரு வகையில் பணம் சார்ந்த விஷயத்தில் பிரம்மாண்டத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த இரண்டு பணத்தை கொடுக்கக்கூடிய குருவும் Sukra பரிவர்த்தனை பெற்றிருக்கல்லவா? அப்ப அஞ்சாம் அதிபதி வலுப்பெறுகிறார், ஏழாம் அதிபதி வலுப்பெறுகிறார். அப்போ தொழிலில் வேலையில் அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதிகாரம் சம்பந்தப்பட்ட அதாவது ப்ரமோஷன் சார்ந்த விஷயத்தில் எக்ஸ்பெக்டேஷன் நிச்சயமாக சக்சஸ் கொடுக்கும். மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள், மாற்றம் என்ன மாற்றம், எல்லாம் மாற்றம், ஊர் மாற்றம், இடம் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், இந்த மாதிரி மாற்றம் சம்பந்தப்பட்ட தன்மையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமா உண்டு. ஏன்னா Sukra அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் 11ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். குருவும் லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்போ Sukra குருவும் லாபஸ்தானத்தை பார்க்கும்போது நிச்சயமாக லாபங்கள் மிகுதியாகும். 11ஆம் இடம் என்பது என்ன? மனமகிழ்ச்சி, சந்தோஷம், ஆடம்பரம், உல்லாசமாக இருப்பது, நினைத்த இடத்துக்கு சென்று வருவது, அனுபவிப்பது. அப்போ நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உதவி செய்யக்கூடிய மனப்பான்மைங்கிறது இருக்கும். அதாவது ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் பொது நலமாக, அதாவது மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய தன்மைங்கிறது நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு இதில் கூட்டு தொழில் செய்யக்கூடிய ஆர்வம்ங்கிறது அதிகமாக இருக்கும். ஒரு தொழிலை செய்யலாம், கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாங்கிற எண்ணம் இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு. ஏழாம் இடம் என்பது என்ன? சமூகம். சமூகத்தில் மதிப்பு மரியாதை என்பது உண்டு. கௌரவ பதவி, 11ஆம் இடத்தை பார்க்குது அல்லவா, கௌரவ பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இதுல மாற்று கருத்துங்கிறது கிடையவே கிடையாது. அப்போ அதே சமயத்தில் முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கு. 12ஆம் இடம் என்பது முதலீடை குறிக்கக்கூடிய தன்மை. அப்போ முதலீடு சார்ந்த விஷயத்திலும் அனுகூலத்தை தரும். ஒரு இடத்தை வாங்கி போடுவது, விவசாய நிலங்களை வாங்கி போடுவது, ஸோ இந்த மாதிரியான தன்மையும் இந்த காலகட்டம் இருக்கும். அதாவது பணப்புழக்கம் என்பது உண்டு, பணம் வரும். அதே சமயத்தில் சுப காரியங்களில் ஈடுபடக்கூடிய அத்தனை விஷயங்களும், சுப செலவுகள், படிப்பதற்காக, குழந்தை படிப்பதற்கான தன்மை, குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள், அதாவது வெளிநாட்டு தொடர்புங்கிறது கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். எப்படியாவது ஒரு நிலையில் வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தகவல் தொடர்பு துறையில் ஜொலிக்கக்கூடிய அமைப்பு, தகவல் தொடர்பு துறைக்காக அதாவது வேலைக்காக வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் உங்கள் பேச்சு அழகா முத்துக்கள் போல இருக்கக்கூடிய அமைப்பு.
நீங்கள் நெகட்டிவ் என்கின்ற எண்ணத்துக்கு போகாம, அதாவது எதிர்மறை எண்ணங்களுக்கு போகாம பாசிட்டிவ் உணர்வுக்குள்ள மட்டும் போகணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் 8ல போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ சில எதிர்மறை எண்ணங்கள் வரும். ஆனா நீங்க அதை பாசிட்டிவ் எண்ணங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத அமைப்பு. அப்போ நீங்க போய் உங்க ராசிநாதன் 8ல இருக்கும்போது இது ஆயிருமா, அது நடந்துருமா, இது நடந்துருமா அப்படிங்கிற நெகட்டிவ் உணர்வுகளை கொடுக்கும். ஆனா குருவினுடைய பார்வை அது நல்லபடியாக அமையும். குருமார்களினுடைய தொடர்பு இருக்கும். பெரிய மனிதர்களினுடைய தொடர்புங்கிறதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு வரும். தொழில் ரீதியாக அல்லது வேற எது ரீதியாக நண்பர்கள், வெளிநாட்டு நண்பர்கள், புதிய நண்பர்கள் கிடைத்து அதன் மூலமாக பலனை அனுபவிக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஸோ ஆக மொத்தம் பார்க்கும் பொழுது இந்த Sukra peyarchiயால இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய, அதாவது நீங்கள் நினைத்த மாதிரி செயல்படுத்தக்கூடிய, எதுல சொகுசு சார்ந்த விஷயத்துல நன்மை கொடுக்கக்கூடிய, திருமணம் சார்ந்த சுப காரியங்களில் ஈடுபடுத்தக்கூடிய, குடும்பம் தனம் விஷயத்தில் நன்மை தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமையுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.